எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து எலுமிச்சை பழம், அதாவது லெமன் ஃப்ரூட், அதாவது சிட்ரிக் அமிலம், அதாவது ஸ்கர்வி நோயை குணப்படுத்தும், விட்டமின் சி நிறைந்தது, இரத்த சோகை குணப்படுத்தும், குளுக்கோஸ், இது மஞ்சள் காமாலைக்கு நல்லது, நரம்பு தளர்ச்சிக்கு நல்லது. இதில் வந்து இரும்புச்சத்து அதிகமாக உள்ளது. எலுமிச்சம்பழம் ஸ்கின் டிசீஸை குணப்படுத்தும், தோல் வியாதிகளை குணப்படுத்தும், ஸ்க்ராச்சஸ் நகசுத்திக்கு பயன்படும். அது ஆற்றல் நிறைந்தது. இது ராஜகனி என்று அழைக்கப்படும் ஒரு கனி. இது வந்து ராஜகனி என்றால் பழங்களுக்கு அரசன் சொல்கிற மாதிரி இது வந்து ராஜகனி என்று அழைக்கப்படும் பழம் எலுமிச்சம்பழம். ஊட்டச்சத்து நிறைந்தது. அதாவது சுகர், பிபி உள்ள மனிதர்களும் இது உட்கொள்ளலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். எலுமிச்சம்பழம் வந்து மே மாதத்தில் ஒரு மிகப்பெரிய மெடிசன் மருந்து. அதாவது சித்த வைத்தியத்தில் அதிகமாக பயன்படுத்தும் ஒரு மூலிகையில் எலுமிச்சை ஒரு முக்கியமான பழமாக இருக்கும். பாருங்கள், எழுச்சியாக இருப்பாருங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.